இசைமதி வலையொலியை பார்த்துக் கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் isaimathivanan. இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பேச இருக்கோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு செந்தமிழன் seeman, naamtamilarkatchiயின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவருடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கான ஒரு சிறப்பு காணொலியா தான் இந்த காணொலியை பார்க்க இருக்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போலாம்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
அண்ணன் seeman அவர்களுக்கு இன்றைய தினம் பிறந்த நாள். இசைமதி வலையொலி சார்பாக அண்ணன் seeman அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் இசைமதி வலையொலி மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறது. என்னடா seeman அவர்கள் பிறந்த நாளை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாரா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாரா, naamtamilarkatchi என்ன ஓடி ஓடி பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்றது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணலாம். அண்ணன் seeman அவர்கள் பொதுவாகவே பிறந்தநாள் வாழ்த்துக்களை கொண்டாடுவதை விரும்புவது கிடையாது. அவர் தனிப்பட்ட முறையில கொண்டாடியதும் கிடையாது. ஆனா ஏன்னா இது ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் seeman தொடர்ச்சியாக இந்த பயணத்துல திரைத்துறை பயணமா இருக்கலாம், அரசியல் பயணமா இருக்கலாம், அவர் இப்படிப்பட்ட பிறந்தநாள் வாழ்த்துக்களையோ இல்லை கொண்டாட்டங்களையோ நிகழ்ச்சிகளையோ அவர் வந்து அவருக்கான பிறந்த நாளை எப்பொழுதும் இது பயன்படுத்தியது கிடையாது. அதே போல அடுத்ததுக்கான பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அது யாராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, இவர் பிடிக்காத கொள்கையுடைய கட்சியா இருந்தாலும் சரி, அவங்களுடைய பிறந்த நாளுக்கு முதல் ஆளா வாழ்த்து தெரிவிப்பதிலும் அண்ணன் seeman தான் முன்னிலையில் இருப்பாரு. அவர் ஏன் பிறந்தநாளை கொண்டாடுறதில்லை அப்படின்னா, தமிழரோட பண்பாடு என்னன்னா மறைவு நாளும் மறைந்தவர்களை பற்றி பேசுவது மட்டும்தான் அப்படிங்கிறனால நாம பிறந்த நாளை கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைப்பாரு. ஆனால் சமீப காலமா பாத்தீங்கன்னா, இப்ப எங்களை போன்றவர்களை வச்சுக்கோங்களேன், அண்ணன் seeman பிறந்த நாள் அப்ப அவருக்கு நம்ம வாழ்த்து தெரிவிக்கணும், இல்ல அண்ணன்ட்ட நம்ம வாழ்த்து பெறணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அதன் அடிப்படையில் இப்ப சில ஆண்டுகள் ஒரு 2-3 வருஷமா பாத்தீங்கன்னா அண்ணன் seeman எங்க அந்த தம்பிகளோட அவங்களோட பிள்ளைங்களோட அந்த வேண்டுகோளுக்கு என்னங்க, வீட்டுல இருந்து எல்லாரோட வாழ்த்துக்களையும் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் பெறவும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிற வேலையை பார்ப்பதும், அதோட அவ்வளவு பேர் வீட்டுக்கு வரும்போது உணவு கொடுக்காம போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் ஒரு அசைவ ஒரு நல்ல அறுசுவை அசைவ உணவை அழகா எல்லாருக்கும் என்ன கொடுக்க முடியுமோ அப்படி உணவு ஒரு உணவு திருவிழா மாதிரி உணவு கொடுக்குற வேலையும் பாக்குறாரு. இதுல கூட எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, அண்ணன் seeman எல்லாரும் வர வச்சு வேணுங்கிறேன் இப்ப கறிச்சோறு போடுறது அப்படிலாம் கிடையாது. அண்ணன் seeman அவர்கள் naamtamilarkatchi தொடங்குவதற்கு முன்னாடியே அவரை பற்றி கேள்விப்பட்ட எல்லாருக்கும் தெரியும், ஒரு உதவி இயக்குனரா இருக்கும் போதே அவர் அலுவலகத்துக்கு வந்தவங்க யாருமே பசியோட போகக்கூடாது, 2 பேர் 3 பேர் 10 பேர் வர்றதில்ல அலுவலகம், 50 பேர் 60 பேர் வந்துட்டு போற அலுவலகம், வாங்கினாலே ஒரு பிடி 2 பிடின்னு வாங்கக்கூடாது, 5 கிலோ 10 கிலோன்னு வாங்கணும் அப்படின்னு பல பேர் காணொலியில சொல்ல நம்ம கேள்விப்படுறோம். அப்படி சாப்பாட்டுக்கு குறைவில்லாத இடமாக அண்ணன் seeman அவர்கள் இருக்கிற இடம். இன்னும் ஒருபடி சொல்ல போனா சினிமாவில அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் வீட்டுக்கு போனா எப்பயுமே எப்படி சாப்பிடலாம், அவங்க அலுவலகத்துக்கு போனா எப்பயுமே எப்படி சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அண்ணன் seeman அவர்கள் இருக்கிற இடத்துக்கு போனாலும் உணவுக்கு பஞ்சம் இருக்கான்னு சொல்லுவோம். அந்த அடிப்படையில வீட்டுக்கு வாழ்த்து சொல்ல வர்றவங்க, வாழ்த்து பெற வர்றவங்க அண்ணன் தம்பிகள் எல்லாருக்கும் உணவு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் இந்த கரிசோறும் என்று பரிமாறப்படுகிறது.
சரி, அண்ணன் seeman யார், இந்த seeman அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் 15 ஆண்டு கால seeman அவர்களோட வரலாறு, அதுக்கு முன்னாடி சினிமா வரலாறு, அதற்கு முன்னாடியும் அவருடைய கல்லூரி, அவரோட வீடு, ஊர் அப்படி நிறைய இருக்கு இல்லையா? ஒரு சிவகங்கை மாவட்டம் அரணுயிரில் பிறந்த அண்ணன் seeman அவர்கள் பள்ளி கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு திரைப்படத்துல வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும், நான் ஒரு பெரிய இயக்குனரா மாறணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் சென்னை வந்தாங்க. அதுக்காக முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுல பல பேர் அவங்களுக்கு அறிமுகமானாங்க. அதன் அடிப்படையில படம் இயக்குவதற்கான வாய்ப்பை பெற்றாங்க. இந்த நிலையில அவர்கள் திராவிட கழகத்தோட தொடர்பு ஏற்பட்டு திராவிட இயக்கங்களோட பேச்சின்பால் ஈர்க்கப்பட்டு அந்த கொள்கைகளை பிடிச்சு அதன் புத்தகங்கள் எல்லாம் படிச்சுட்டு அந்த மேடைகளை தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு ஆரம்பிச்சார் அண்ணன் seeman. அப்படி தொடர்ச்சியா பன்முகத்தன்மையோட அவர் அந்த இத்தனையும் கதையெல்லாம் சொல்லும் போது அவரே பாடுவாரு, அவரே நடனம் ஆடுவாரு, அவரே எல்லாமே நடிச்சு காட்டுவார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு சிறந்த கதை சொல்லியாக, அதாவது சினிமாவில ஒரு சிறந்த கதை சொல்லியாக அண்ணன் இருப்பா அப்படிம்பாங்க. அந்த அடிப்படையில பன்முகத்தன்மை கொண்டதன் அடிப்படையில பேச்சு திறமை அப்படி எல்லாமே போய்கிட்டு இருந்த காலகட்டத்துல தொடர்ச்சியா அந்த மேடையில் ஏறும்போது அவருக்கே இந்த சமூகத்தின் மீதான ஒரு ஈர்ப்பும் ஒரு பார்வையும் ஒரு கவனமும் ஏற்படுது. இந்த காலங்கள்ல தான் வந்து ஈழத்திற்கு அவர் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பும் தலைவர் அவர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கிறது. அப்படி கிடைக்கப்பட்டதோட விளைவு என்னவன்னு பாத்தீங்களா, இந்த இனம், நாம் பேசுகிற மொழி தாய்மொழி, நம் இனம் தமிழினம், இது என்னவா இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வையெல்லாம் ஒரு அகண்ட பார்வை அண்ணனுக்கு அப்பதான் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். அது தலைவரை நேர பார்த்துட்டு வந்து பல பேர் இங்க இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் கூட அண்ணனிடத்தில் தலைவர் பேசிய அந்த வார்த்தைகள், அவர் கேட்ட பொன்மொழிகள் எல்லாம் அவருக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு உந்துதலை ஏற்படுத்தி இங்கே தமிழ்நாட்டுல இருந்த காலகட்டத்துலதான் முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவர் வந்து சென்னையில தன் உடலை தீக்கி பயன்படுத்தி தன் உடலையே ஆயுதமாக்கி இங்க ஏன்னா ஈழத்துல மிகப்பெரிய போர் நடைபெற தொடங்க போது அங்க ஏற்கனவே ஈழ தமிழர்கள் படுகொலை செய்யப்படுறாங்க. அதை நடத்தப்படாம அந்த தமிழர்களோட படுகொலையை தட்டி கேட்கணும். தமிழர்கள் இங்க தமிழர்களாக தமிழ்நாட்டுல ஒற்றுமை இல்லை, இங்க ஆளக்கூடிய கட்சிகளெல்லாம் தங்களை கட்சிக்காரங்களா பிரிச்சு வச்சிருக்காங்க. தமிழர்களை பாத்தீங்கன்னா சாதியா பிரிச்சிருக்காங்க, இல்ல மதமா பிரிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா சாதிக்குள்ளேயும் மதத்துக்குள்ளேயும் பிரிச்சிருக்காங்க, ரசிகர்களா சினிமா ரசிகர்களா பிரிச்சிருக்காங்க. இப்படி ஏதோ ஒண்ணுக்கோ ஒண்ணுமே இல்ல, சாராய போதையில வச்சிருக்காங்க, போதை வஸ்துக்களை பயன்படுத்துறாங்களே, இல்ல புகையா இருக்கலாம், சிகரெட்டா இருக்கலாம், ஒரு கஞ்சா இருக்கலாம், இப்படி எல்லாம் பயன்படுத்திருக்காங்களே ஒழிய ஒருபோதும் அவர்களை தமிழர்களாக, மான தமிழர்களாக ஒன்றிணைந்த ஒரு இனமாக சேர்க்கல. அதோட விளைவுதான் கூப்பிடுகிற தொலைவுல அவ்வளவு தமிழர்கள் இந்த மாதிரி படுகொலை செய்யப்படும் போது நாம் கண்டுக்காம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு 2009 ஜனவரி 29 முத்துக்குமரன் இறந்து போகிறார். அவர் உடலை கைப்பற்றி பல்வேறு மாணவர் போராட்டங்கள், பல்வேறு போராட்டங்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கிற போது அண்ணன் seeman அவர்களும் அதனூடாக வெளியே வர்றாங்க. தன் மக்களுக்கான என்ன இப்படி இருக்கிறாங்களே, மாணவர்களாக, மீனவர்களாக, தொழிலாளர்களாக, இப்படி தனித்தனியாக தனித்தனியாக சாதியாக மதமாக பிரிந்து நிற்கிற தமிழர்களை ஒன்றுபடுத்த வேண்டும், இங்க இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டும், ஓர்மைப்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைச்சு அந்த காலகட்டத்தை அடிப்படையில் இருக்கும்போது மே மாசம் கிட்டத்தட்ட 1.75 லட்சம் தமிழர்கள் கொன்றொழிக்கப்படுகிறார்கள். ஈழத்தமிழர்கள் இலங்கை சிங்கள பேரழிவாதத்தால். உலகத்துல அப்படி ஒரு கொடுமை எங்க நடந்தாலும் உலகம் முழுக்கும் குரல் கொடுத்திருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அண்ணா அடிக்கடி seeman சொல்லுவாங்க, எங்கு எங்க உடல்ல எங்க அடிபட்டாலும் கண் துடிப்பது போல, உலகத்துல எங்க வலி ஏற்பட்டாலும் தமிழன் அழுவது போல தமிழனுக்கு வலி ஏற்படுவது ஒருத்தர் அழுறே இல்லை. தமிழர்கள் வாழாத நாடு கிடையாது, ஆனா தமிழர்கள் எந்த நாட்டிலையும் ஆளுறதுக்கு வழி இல்லாமல் போயிட்டு அப்படின்னு பல முறை சொல்லியிருப்பாங்க. அந்த அடிப்படையில தமிழ்நாட்டுல தமிழர் ஆட்சி இருந்திருந்தா, ஒரு தமிழன் தமான தமிழன் தமிழ்நாட்டை முதலமைச்சர் பொறுப்புல இருந்து ஆண்டிருந்தா, கூப்பிடுகிற தொலைல ஈழத்தமிழர்கள் வசிக்கக்கூடிய இடத்துல 1.75 லட்சம் உயிர்களை நாம் பறி கொடுத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக போராடிய போராளிகளை நாம் இழந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது என்பதையும், அது தலைவரோடு தனக்கு ஏற்பட்ட நட்பின் அடிப்படையில அங்க பேசப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஏற்படுத்தி, இன்னும் சொல்ல போனா ஒரு மேடையில சொல்லியிருப்பாரு, ஒரு 5000 பேரை திரட்டி உன்னால பேச முடியாதா அப்படின்னு சொல்லி தலைவர் அண்ணன் சீமான் அவரிடத்தே சொன்னதன் விளைவாகவும் அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை கட்டமைக்கிறாங்க. அது ஓராண்டு காலம் பரிணாமம் பெற்றுக்கிட்டே வந்து இது ஒரு அரசியல் மயப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. காரணம், இந்தியாவில ஜனநாயகம் அப்படிங்கிறது தேர்தல் வாக்குரிமையின் அடிப்படையில் தான் செயல்படுத்தப்படுகிறது. இந்த ஜனநாயக தேர்தல் அடிப்படையில தான் முடிவு செய்யப்படுறதுனால தேர்தலில் பங்கு பெறாம இந்த மண்ணில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியாது. இந்த இந்தியாவில ஒரு மாற்றத்தை கொண்டு வராமல், தமிழகத்தில் மாற்றம் ஏற்படுது, இந்தியாவில ஒரு மாற்றத்தை கொண்டு வராம அந்த ஒன்றுபட்ட இலங்கைக்குள் ஒரு வாழ்வு அப்படின்னு சொல்றாங்க, அதை உடைச்சு ஈழத்தமிழர்களுக்கு தனி வாழ்வு, அங்க கட்டாய ஈழத்தமிழர்கள் தனியாக வாழணுமா வேண்டாமா, ஒரு கணக்கெடுப்பு, பொது வாக்கெடுப்பு எடுக்கணும்னு ஒரு குரலை கொடுக்கணும் அப்படின்னா இங்க ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி naamtamilarkatchi என்று நாம் தமிழர் இயக்கத்தை மாற்றாங்க. உங்களுக்கு நாம் தமிழர் இயக்கம் ஏற்கனவே தெரியும், ஐயா சீபா ஆதித்தனார் ஆரம்பிச்சு நடத்தி அப்புறம் இந்த திராவிடர்களோட சதியில அவங்களோட நம்பி மோசடியாய் ஏமாந்து அதை விட்டுட்டு போனாங்க. அதையே அண்ணன் செந்தமிழன் சீமான் எடுத்து நடத்துறாங்க. நாம் தமிழர் கட்சியாக அது பரிமளிச்சது. உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் உற்று நோக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல தொடர்ச்சியா ஒருத்தரா புதுசா வந்துகிட்டு இருக்கிறது இயல்புதான். கடைசியாக ஐயா விஜயகாந்த் வரைக்கும் வந்திருந்தாங்க. அப்புறம் அண்ணன் சீமான் வர்றாங்க அப்படிங்கிற போது இது எப்படிப்பட்ட அரசியலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தாங்க. உண்மையிலேயே பாருங்க, ஒரு மாற்று அரசியல் அப்படின்னு அண்ணன் பேசினார். எல்லோரையும் போல மற்றும் ஒரு அரசியல் கிட்ட மாற்று அரசியல் புரட்சி, இது மாற்றத்துக்கான புதிய அரசியல். அப்படி என்ன மாற்றம் அப்படிங்கிற போது முதல்ல எடுத்தோம்னா தலைவர் அப்படின்னு சொல்றாங்க, அதுலயே மாற்றம். ஒரு கட்சிக்கான தலைவர் யாரா இருப்பா, அந்த கட்சியை தொடர். இங்க அப்படி கிடையாது. சீமான் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர். எங்க தலைவர் தான் யாரு? ஒட்டுமொத்த ஓர் இளமை தமிழர்களாக இருக்கக்கூடிய உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவன் தான் நாம் தமிழர் கட்சிக்கும் தலைவன். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. தலைவர் முடிஞ்சு போச்சு. சரி, அப்ப இங்க நீங்க யாரா? நீ கட்சி தலைவர். சரி, நீங்க ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர், உங்க கீழ இருக்கலாம் தொண்டரா? அதெல்லாம் தொண்டரும் கிடையாது, குண்டரும் கிடையாது. அண்ணன் தம்பி. எப்படி? அவர் அண்ணன், நாங்க தம்பி. அப்ப அண்ணன் தம்பி, அண்ணன் தங்கச்சி, எப்படி அக்கா தம்பி, அம்மா சித்தப்பா மாமா பெரியப்பா, என்ன வேணாலும் இருக்கலாம். குடும்ப உறவாதான் இருக்கணும். ஒரு மாற்றத்தை அரசியல்ங்கிறது ஒரு இது மாதிரி இருக்கக்கூடியத ஒரு குடும்பமா ஒரு உறவா கட்டமைச்சதே ஒரு புதிய மாற்றம். ரெண்டாவது என்ன, முதல்ல மேடையில மேல மேற்கூரை போட்ட மேடை கிடையாது. மேடையில யாரும் உட்காரக்கூடாது. புதிய மாற்றம் எந்த கட்சியிலும் செய்யாத கூடாது. சரி, அடுத்து தலைவர் வாழ்க ஒழிய அந்த கோஷம் போடக்கூடாது. நமக்குள்ளே முதல்ல சால்வை போடக்கூடாது, துண்டு போடக்கூடாது, இந்த மாலைகளை பரிமாறக்கூடாது. அப்ப இதுவும் கிடையாது.
இதெல்லாம் வைக்கணும் முக்கியம். பேச வந்த நேரத்துல மக்களுக்கு என்ன கருத்தை சொல்றேன் அதை பேசணுமே ஒழிய, தலைவர் அவர்களே, இவர் அவர்களே, அவர் அவர்களே சொல்லி இங்க இருக்கக்கூடிய பேர்களை உச்சரிச்சு பேச வேண்டிய அவசியம் கிடையாது. வந்தமா மேடையில் எல்லாருக்கும் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா மக்களுக்கான கருத்துக்குள்ள போயிடணும் அப்படிங்கிறது ஒரு தொடக்கமே. ஒரு அரசியல் இப்படி இருக்குமா? நான் அரசியல்லாம் ஒரு சாக்கடைன்னு ஒண்ணு இருந்துச்சுல மக்கள்கிட்ட, அது சாக்கடையில பூக்கடை. நாம தான் இவ்வளவு நாள் சாக்கடையாவே பார்த்தது சாக்கடையாவே விட்டுட்டு அதை கழுவாம விட்டோம். அதை கொண்டு கடைஞ்சி எடுத்து எழுதணும்னா அது நிறைய பூக்கடையாக மாறி நிற்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு முதல்ல ஒரு தளத்தை உண்டு பண்ணார். அதுக்கப்புறம் கொள்கைகள். எந்த கட்சியும் தேர்தலை சந்திக்க முன்னாடி கொள்கை சொன்னதே இல்லை. ஆனா 2010ல இருந்து 2016 தான் தேர்தல், அண்ணா 2011 அரசியலாகி 2016 தான் தேர்தலை சந்திக்கிறாங்க. ஆனாலும் ஒரு ஆட்சி வரைவு திட்டம்னு ஒண்ணு உருவாக்குறாங்க. நீர் என்ன செய்ய போறோம், நிலத்தை என்ன செய்ய போறோம், மண்ணை என்ன செய்ய போறோம், மரத்தை என்ன செய்ய போறோம், நிலத்தை என்ன செய்ய போறோம், நீரை என்ன செய்ய போறோம், திருப்பி காட்டை என்ன செய்ய போறோம், இந்த கனிம வளத்தை என்ன செய்ய போறோம், எல்லா வளங்களை பற்றி. ஒரு பெண் பாதுகாப்பு எப்படி இருக்கணும், இங்க கல்வி எப்படி இருக்கணும், ஒரு மருத்துவம் எப்படி இருக்கணும், ஒரு குடிநீர் எப்படி இருக்கணும், ஒரு தொழில் வாய்ப்பு எப்படி இருக்கும், விவசாயம் எப்படி இருக்கும், தொழில் எப்படி, தொழிற்சாலை எப்படி இருக்கும், இந்த பன்னாட்டு முதலீடுங்கால அது என்னவா பண்ணக்கூடியது, இங்க தற்சார்பு பொருளாதார முறைனா என்ன, ஏன் பன்னாட்டுக்கு நாம ஒரு பொருளா வரியாரமா கொண்டு வர முடியாது, படிப்பு, அதுல கல்வி, வேலை, விளையாட்டு, இப்படி என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் ரகரகரகமா பிரிச்சு ஒவ்வொரு துறையிலும் என்ன பண்ண போறோம், குறிப்பா சுற்றுலாத்துறையில என்ன பண்ண போறோம், நமக்கு இருக்கக்கூடிய கூட்டி தண்ணி பிரச்சனை தீர்ப்பதற்கு என்ன பண்ண போறோம், அண்டை மாநிலத்துக்கு நமக்கு தண்ணி பிரச்சனை இருக்கு, நாமளாக இங்க ஆறுகளை அணைகளை சேமிப்பதற்கு என்ன பண்ண போறோம், மழை அதிகமா பொழிந்து கடலுக்குள்ள போய் வீணா போற தண்ணீரை எப்படி தடுப்பது, ஏன் அடுத்த மாநிலத்துல சண்டை போடணும், இப்படி எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வை உண்டு பண்ணி ஆட்சி வரைவு திட்டம்னு ஒண்ணு ஒரு மாற்று அரசியல் தத்துவத்தை கொடுத்தார். முதல் தேர்தலில் பாத்தீங்கன்னா அவரு 4 லட்சம் வாக்கு. ஏன் அப்படின்னு பாக்குற போது புதுசா ஒரு அரசியல் அதிகமா நினைச்சிட்டாங்க. ஏன்னா இந்த அரசியல் கட்சியோட தலையெழுத்தே பாத்தீங்கன்னா இங்க ஒரு அரசியல் பாதை இருக்குது. என்ன பாதை? தொடர்ச்சியா யாருமே தனிச்சு நிக்க மாட்டாங்க. முதல்ல அப்படிதான் இருப்பாங்க. கொஞ்சம் ஓட்டு வாங்கினா கூட்டணிகள் கூட்டணி கொண்டு ஜெயிக்க முடியும். 2 எம்எல்ஏ 4 எம்எல்ஏ வாங்கினா உங்களை மதிப்பாங்க. அப்பதான் கட்சி நடத்த முடியும். இல்ல தொண்டர்கள் எல்லாம் சோர்ந்து வரும். தொண்டர்கள் சோர்ந்து போவாங்க, குண்டர்கள் சோர்ந்து போவாங்க, அண்ணன் தம்பியும் சோர்ந்து போக வாய்ப்பே கிடையாது அப்படின்னு அடிச்சு சொன்ன seeman அவர்கள் தனிச்சுதான் நிப்பேன் அப்படின்னு எப்ப கட்சி தொடங்கும் போது சொன்னாங்களோ, இன்னைக்கு 2026, இன்னும் சொல்ல போனா 2016 தேர்தல் முதல் தேர்தல், இன்னும் 2026 அடுத்து பிறக்க போது அது 5வது தேர்தலை சந்திக்க போறோம். 2 சட்டமன்றம் முடிஞ்சிருச்சு, 2 பாராளுமன்றம் முடிஞ்சிருச்சு, அடுத்து 3வது சட்டமன்றம். அண்ணன் தெளிவா இருக்கிற தனித்து தான் போட்டி. அதுலயும் பாருங்க, முதல் தேர்தலில் வேட்பாளர் அறிவிச்சோம், ரெண்டாவது தேர்தல் பாராளுமன்றத்தில் 50 பெண்கள் 50 ஆண்கள். இன்றைக்கும் சுதந்திரம் பெற்ற இந்தியாவில ஒவ்வொரு கட்சி 33% இடஒதுக்கீடு பெண்களுக்கு கொடுக்குது. இன்னும் போராடிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்குள்ளே கொடுக்குறது அவங்களே போராடுறாங்க. அவன் வாயை யார் கட்டி போட்டுக்கிறது இல்லை, அவங்க கையை யார் பட்டிக்கிறது, அவங்களே வாயை இழுத்துக்கிறாங்க, கையை இழுத்துக்கிறாங்க, கொடுக்க முடியல கொடுக்க முடியல கொடுக்க முடியலங்கிறாங்க. சரி, ஆட்சியில தான் கொடுக்க முடியல, ஒரு அதிகாரத்துல கொடுக்க முடியல, நம்ம கட்சிகளாவது கொடுத்துலாமா அப்படின்னு பார்த்தா அதுவும் அவங்களால கொடுக்க முடியல. ஆனா அண்ணன் seeman அவர்கள் பாராளுமன்றத்தில் 50 பெண்கள் 50 50 ஆணும் பெண்ணுன்னு சொல்லிட்டு 20 பெண்கள் 20 ஆண்கள் என்று 40 பாராளுமன்றத்தில் போட்டியிட வச்சாங்க. அதே தான் இந்த போன பாராளுமன்றமும். இதுல போன சட்டமன்றம் 2021 சட்டமன்றத்துல 117 பெண்கள் 117 ஆண்கள். இன்னும் வர இருக்க தேர்தலே அதான் நடக்க போகுது.
அப்ப மாற்றம் என்பது சொல்ல அல்ல, செயல். அதை எப்படி மாற்றத்தை உருவாக்கி காட்டுறதுக்கு நடைமுறை என்ன இருக்கு? சரி, ஆட்சி அதிகாரத்துக்கு வரல, நாம தண்ணி இலவசமா கொடுத்துறோம், கல்வி இலவசமா கொடுத்துறோம், மருத்துவத்தை இலவசமா கொடுத்துறோம், அப்படியெல்லாம் சொல்லிட்டோம். ஆட்சி வரல, யார் என்ன செய்ய முடியும்? எங்கெல்லாம் அதை செய்ய முடியும், எங்கெல்லாம் அதை செய்ய முடியும்னு யோசித்து பார்த்தாங்க. சாரா கடை வேண்டாம்னு நினைச்ச இடத்துல அதுக்கு எதிராக போராடினாங்க. அந்த போராட்டம் எடுத்து பல கடைகளை மூடி இருக்கிறாங்க. எங்கெல்லாம் அரசு பள்ளியில சேர்க்க முடியும் பிள்ளைகளை சேர்க்க வைக்கிறதுல இருந்து கல்விக்கூடங்களுக்கு வாத்தியார்கள்ட்ட பேசி அரசு பள்ளி மேன்மை பெறதுக்கான என்ன வழின்னு பார்த்தாங்க. அதே போல பாத்தீங்கன்னா கோயில்கள்ல தமிழ்ல குடமுழுக்கு நடத்துவதற்கான வேலைகளை நீதிமன்றத்தின் வாயிலாக போட்டு எடுத்து போட்டாங்க. எங்கெல்லாம் அணைகள் தூர்வாரப்படலையோ அதெல்லாம் தூர்வாரதுக்கான ஒரு முயற்சி எடுத்தாங்க. சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஒரு பாசறை வச்சிருந்தாங்க. எல்லாவற்றையும் விட பாருங்க, ஒரு கையூட்டு ஊழல் ஒழி பாசறைன்னு கட்சியில ஒண்ணு உருவாக்கி அண்ணன் தமிழ்நாட்டுல லஞ்சத்தை ஒழிப்பதற்கு என்ன வழின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. எல்லாரும் வாயில பேசுனாங்க, வழி செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் விட பாருங்க, நீங்க குருதி கொடை பாசறைன்னு ஒரு பாசறை. ஒரு கட்சி எப்பயுமே மனுஷனை ரத்தமா உறிஞ்சுப்பாங்க, ஆனா ரத்தத்தை கொடுக்கும் அப்படின்னு ஒரு அரசியல், மாற்று அரசியல். அதான் நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி வருட வருடம் எங்கள் தலைவர் பிறந்த நாளைக்கு அத்தனை யூனிட் அவ்வளவு யூனிட் ரத்தத்தை கொடுக்குறோம். இன்னும் சொல்ல போனா தமிழக அரசாலே கடந்த 2 வருஷமா சென்னையில பாருங்க அதிக ரத்தம் கொடுத்தது 2வது இடத்துல அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி அதுக்கான பட்டயத்தையும் சான்றிதழ், பாராட்டு சான்றிதழையும் வாங்கி இருக்கிறது. இப்படி மாற்றத்திற்கான வேலையை செய்யக்கூடிய அண்ணன் seeman அவர்கள் என்ன சம்பாதிச்சு வச்சுட்டாரு? இதன் மூலமா அவருக்கு என்ன கிடைச்சிருச்சு? என்ன மக்கள் செஞ்சு என்ன பண்ணிட்டோம்? இன்னும் வெற்றி பெறல, அப்புறம் இப்படி தேர்தலை சந்திக்கிறீங்க, காசு இல்லாம எப்படி சந்திப்பீங்க, உங்களோட காசு என்ன இருக்கு, அப்படி இவ்வளவு செய்யறதுக்கு காசு எங்க வந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வியை மறுபடியும் மறுபடியும் கேட்கறேன். ஒரு லிஸ்ட்டை போடுறாங்க, அங்க தேனி எஸ்டேட் இருக்கு, அது இருக்கு, இங்க இருக்கு, இந்த இருக்கு, அந்த இருக்கு, அந்த இருக்கு, ஒரு கணக்கே போட்டு தள்ளுறாங்க. கடைசியில வீடே வாடகைக்கு வீடுதான் இருக்கு. எப்படி சொத்து பட்டியல கண்டுபிடிச்ச மாதிரி எல்லாரும் ஈடி ரைடு ஈடி ரைடுன்னா பயப்படுதாங்க. அவர் மட்டும் தான் ஈடி மட்டுமல்ல என்னையவே எங்ககிட்ட வாங்கடா அப்படின்னு கூட்டுக்கிட்டே இருக்காரு. நீ பெரிய ரவுடியா நான் பெரிய ரவுடியான்னு பாப்போம் வா அப்படின்னு சொல்றதுக்கு அமலாக்கத்துறையை போட்டி போட்டு கூப்பிடுதாரு. நீ லஞ்ச ஒழிப்புத்துறையை போட்டி போட்டு கூப்பிடுறாரு. ஆனால் அவன் என்னன்னா அண்ணன் தொடர்ச்சியா தனிச்சு நிக்கிறாரு. அரசியல்ல காசு இருந்தாதான் அரசியல நிக்க முடியும்னு சொல்ற ஒரு தத்துவத்தை உடைக்கிறாரு. காசு இல்லாதான வேட்பாளரா போடுறாரு. ஒடுக்கப்பட்ட ஆதிக்குடி தமிழ் குடிகளுக்கு தனி தொகுதி தாண்ட பொது தொகுதியில வாய்ப்பு கொடுக்குறாரு. பெண்களுக்கு 50% வாய்ப்பு கொடுக்குறாரு. தாம் தமிழரும் கட்சி வச்சுட்டு மாற்று மொழி பேசக்கூடிய அத்தனை பேருக்கு வேட்பாளர் பொறுப்பு கொடுக்குறாரு, மாநில பொறுப்பு கொடுக்குறாரு. இப்படி எல்லாவற்றையும் இன்னும் சொல்ல போனா ஒதுக்கப்பட்ட சமூகங்களாக நாம் பேசுகிற போது பல சாதியை நமக்கு தெரிய மாட்டேங்கல, அப்படி ஒதுக்கப்பட்ட சமூகங்களுக்கு எல்லாம் தேர்தலில் சீட்டு கொடுக்குறாரு. அப்ப இங்க இருக்கிற அரசியல் எல்லாத்தையும் அடிச்சு உடைக்கிறாரு. இது அச்சத்தை ஏற்படுது. இங்க இருக்கக்கூடிய எதிரிகளுக்கெல்லாம் ஒரு அச்சத்தை ஏற்படுது. அந்த அச்சத்தோட விளைவுதான் என்ன சொல்றாங்க, seeman பாத்தீங்களா காசு இல்லாம இந்த வேலையை பாப்பாரா, இது எப்படி ஒரு இதா இருக்கும், அப்ப துட்டு இல்லாம எங்க இருந்து காசு வாங்கிட்டு இருக்காரு, அங்க காசு இருக்கு இங்க காசு இருக்கு, இவரோட பி டீம் அவரோட பி டீம், இதை பற்றி எல்லாம் அவர் கவலைப்படவே இல்லை. நீ என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டு இருக்கு, என்னை நம்புறவனுக்கு தான் நான் உண்மையா இருக்கணும் ஒழிய என்னை நம்பாதவனுக்கு நான் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் படி ஏறி போய்கிட்டே இருந்த விளைவு போன 2024 தேர்தலை பாத்தீங்கன்னா இந்த கட்சி நாம் தமிழர் கட்சி 8.22% வாக்குகளை பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக இந்திய தேர்தல் ஆணையத்தை அறிவிக்கப்பட்டது. ஒரு கட்சி தனிச்சு நின்று மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருங்க, பை ஒன் பை ஒன்னா மேல மேல வந்து வந்து அங்கீகாரப்பட்டிருக்கிறாங்க. இப்போ அவர் கூட்டணி போகணுங்க, ஆனா தெளிவா சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, ஒரு புது பாதை உருவாக்கும், கண்டிப்பாக வெற்றி பெறுகிறானே. ஒரு திராவிட கட்சிகள் தேசிய கட்சி இல்லாம ஒரு கட்சி வெற்றி பெற முடியும், ஒரு கூட்டணி வைக்கணும், எதுக்கு புது கட்சி தொடங்கணும்? அந்த கூட்டணியோட நான் சேர்ந்து அந்த கட்சியோடய நம்ம இணைஞ்சிருக்கணுமே, எதுக்கு புது கட்சி அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். நேத்து கட்சி ஆரம்பிச்சாலும் நம்ம எந்த கட்சியோட கூட்டணி வைக்கலாம், எங்க கூட கூட்டணி வைக்காங்க, நாங்க ஆட்சியில பங்குதாரன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா seeman கூட்டணி வைக்க கூடாது, ஒத்த கொள்கை இருந்தாதான் கூட்டணி வைக்க முடியும். அப்படி ஒத்த கொள்கை இல்லாதவனோட கூட்டணி வச்சு பிரயோஜனம் கிடையாது, naamtamilarkatchi தனிச்சுதான் நிற்கும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா இந்த பயணத்துல நிக்கிறாங்க. இன்றைக்கு ஒரு மாற்று அரசியலா தமிழ்நாட்டு களத்துல மூணாவது பெரிய அரசியல் கட்சியா மாறி நிற்குது. அதுக்கு அப்புறம் இப்ப இதுக்கு முன்னாடி இந்த கட்சியெல்லாம் நாம் தமிழருக்கு பின்னாடி போயிருச்சு. இதற்கெல்லாம் காரணம் என்ன? ஒற்றை மனிதன் அண்ணன் செந்தமிழின் உள்ள seeman அவர்களோட உழைப்பு, தத்துவம், அவரோட கொள்கை. ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 1 மணி நேரம் மேடையில பேசுறாங்க, கட்சிக்காரங்களோட பயணிக்கிறாரு, தொடர்ச்சியா தமிழ்நாடு முழுக்க பயணம். 2 நாளைக்கு ஒருக்கா எங்கேயாவது பொதுக்கூட்டம் நடந்துக்கிட்டு, வார வாரம் ஒரு மாநாடு, தண்ணீர் மாநாடுங்க, இங்க இருக்கக்கூடிய மரங்கள் மாநாடு, மலைகள் மாநாடு, மாடுகள் மாநாடு, இன்னும் விவசாயிகள் மாநாடு, உழவர் மாநாடு, இன்னும் இருக்குது வரிசையா. பிப்ரவரி 7 வேட்பாளர் மாநாடு. அப்படித்தான் மாற்றத்திற்கான புது மாநாடு 2020 தொடங்க போறோம். 234 வேட்பாளர். இந்த அரசியல் வரலாற்றுல 234 வேட்பாளர் ஒரே மேடையில ஏற்றுக்கிற நிகழ்வு தொடர்ச்சியா பண்றது அண்ணன் seeman ஒருவர் மட்டும்தான். அப்படிப்பட்ட பிள்ளைங்களை கொண்டு வர படிச்சவங்க, படிக்காதவங்க, வேலை பார்க்கறவங்க, வேலை பார்க்காதவங்க, பெண்கள், ஆண்கள், பெண்கள் வீட்டுல இருக்கவங்க, வேலை பார்க்கறவங்க, எவ்வளவு பேர் என்ன விவசாயிகளா இருக்கவங்க, தொழிலதிபரா இருக்கவங்க, சினிமால இருக்கவங்க, எழுதுறவங்க, எழுத்தாளர்கள், புத்தகம், மருத்துவர்கள், பொறியாளர்கள், இப்படி எல்லாரையும், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், கற்றுணர்ந்தவர்களும் கற்றல்லாதவர்களும் கூட ஒரு சிறந்த பேராசான அண்ணன் seeman விளங்கி அவர் அரசியல் பயிற்சி வகுப்பு எடுக்காருங்க. இன்னும் சொல்ல போனா மாலை நேர வகுப்பு மாதிரி எல்லா ஊர்களையும் கூட்டம். அண்ணன் seeman கற்றுக் கொடுத்த அந்த கற்பிதம் பாருங்க. naamtamilarkatchi ஒரு நாளைக்கு 2 இடத்துல 3 இடத்துல கூட்டம் போட்டுக்கிட்டே இருக்கு. எல்லாவற்றையும் என்ன தெரியுமா, நீங்க ஒண்ணு ஒரு அடிப்படை எடுத்து பாருங்க, ஒரு கற்பிதம் தான். அவர் கற்றுக்கூட தலைவனை தான், அதாவது தத்துவத்தை தலைமையேறு, தன்னை தலைமையேற்காத அப்படின்னு seeman சொல்ல. என்ன தலைவனா பார்க்காத, என்ன தலைமையேற்று வராது, அது விளங்காது. என் தத்துவத்தை தலைமை, என் கொள்கையை தலைமையேற்றுவா, நான் இல்லைனாலும் இந்த கட்சி வழி நடக்கும். எந்த தலைவன் சொல்லுவான்? ஒரு தலைவன் பேரை சொல்லாம மேடையில பேசிட்டு இறங்க முடியுமா? ஒரு பேச்சாள ஒரு கட்சியில இருக்க முடியுமா? இருக்கலாம். இன்னும் சொல்ல போனா தலைவர்கள் பேரை சொல்லி சொல்லி பேசுகிற பேச்சாளர்கள் மத்தியில அந்த கட்சியோட தலைமை வந்து பேச்சாளர் பேரை சொல்லி என் தம்பி பேசியது போல, என் தங்க பேசுனது போல, என் புள்ள பேசுனது போல இந்த கட்சி தலைவனா சொல்லியிருப்பாங்களா நினைச்சு பாருங்க. தன்னை போல தன் தங்கையும் தமக்கைகளையும் பிள்ளைகளையும் எல்லாரையும் பாக்குறாரு. ஒரு சீமானா வந்த 2010 இன்னைக்கு 1 லட்சம் சீமானை உருவாக்கி காட்ட முடியும்னு நம்புறாரு. அதனாலதான் 1 லட்சம், ஒரு மொத்தம் 4 லட்சம் வாக்கு, 1% வாக்கு இருந்து இன்னைக்கு 38 லட்சம் வாக்களா மாறி நிற்குது. அவர் மேல என்னென்னமோ பழி சுமத்த பார்த்தாங்க, அப்படி தெரியுமா, இப்படி தெரியுமா, அது தெரியுமா, எல்லாம் அடிச்சு உடஞ்சு துவம்சம் பண்ணி 2020 ஒரு மாற்று அரசியல், ஒரு மாற்று தத்துவத்தை கொண்டு வந்து நிப்பாட்டி ஒரு இந்த தேர்தலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து விட முடியும். ஆமாங்க, கொஞ்சம் கொஞ்சமா வளர்ற கட்சி இன்னைக்கு 38, அது 65 ஆகும், அது 90 ஆகும், அது 1 கோடி ஆகும். அவ்வளவுதான், ஆட்சி முடிஞ்சு போச்சு. அதனாலதான் பதறாங்க, யாரு கூட ஒரு ஆள் கூட கூட்டணி வேணும் சீமானை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி. நீங்க சிந்திச்சு பாருங்க. ஒரு மண்ணின் மகன், இந்த மண்ணில் பிறந்த மகன், ஒரு கிராமத்துல பிறந்து இது இந்த இப்படி ஒரு விடுதலை அமைப்பை உருவாக்கி அதுல கொண்டு வந்து நிக்க முடியும், மக்களோட மனதில் விடுதலை கொண்டு நம்பிக்கையை ஏற்படுத்த முடியும், ஒரு கொண்டு வர முடியும் அப்படின்னு ஒருத்தர் செஞ்சிருக்காரு. சாதாரண காரியமா?
எல்லாம் என் தலைவன் போட்ட விதை, வித்துன்னு சொல்லலாம். அவரை சந்தித்து வந்ததோட விளைவு அண்ணன் seeman அவர்கள் ஒரு மாற்று அரசியலை தமிழ்நாடு உலகத் தமிழர் மத்தியில கொண்டு வந்தார். இன்னைக்கு அண்ணன் பிறந்த நாள் அவர்களை உலகத் தமிழர்களை கொண்டாடுறாங்க. அவர் விரும்பல, ஆனாலும் கொண்டாடுறாங்க. நாம் தமிழர் கட்சியில 15 வருஷம் வச்சவங்க பாருங்க, எங்க அண்ணன் முதலே சொல்லி நீங்க போஸ்ட் அடிக்கக்கூடாது, பிளக்ஸ் வைக்கக்கூடாது, எனக்கு பிறந்த நாளை பற்றி, ஏன்னா எல்லா கட்சியில எல்லாரும் கொண்டாடுவாங்க, அப்படி பண்ணக்கூடாது. இப்போ ஒரு சில பேர் பண்றாங்க நாம் தமிழர், அதுக்கு தாமதமா அந்த பிள்ளைங்க அவங்க ஒரு ஆர்வ கோளாறுல அண்ணனுக்கான சுரட்டி அடிச்சு விட்டுறாங்க. ஆனா நீங்க அண்ணனை போய் பாருங்க, அதெல்லாம் வந்தியா வப்பா வேணா வரலப்பா, ஒரு புகைப்படம் எடுயா போயிட்டு வாயான்னு சொல்றாங்க. சரி, அன்னைக்காவது அண்ணனை சென்னை போனா சந்திச்சிடலாம், கண்டிப்பா புகைப்படம் எடுத்துடலாம் எப்படியாவது அப்படின்னு ஒரு அன்புல பேர் ஆதரவுல எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கிற எந்த ஒரு பின்னணி கிடையாது, ஒரு கிராம பின்னணி தான், ஒரு அரசியல் பின்னணி கிடையாது. அவர் வீட்டுல அரசியல்வாதிகள் யாரும் கிடையாது, ஒரு பெரிய பணக்கார பின்புலம் கிடையாது, இல்ல யாரோட உதவியும் கிடையாது. அவரே ஒரு கட்சி, ஏதோ ஒரு கட்சியில இருந்து புடுங்கிட்டு வந்தவர் கிடையாது, ஏற்கனவே எம்பியா ஒரு எம்எல்ஏ இருந்தவர் கிடையாது. எந்த பின்புலம் இல்லாம அரசியல ஒற்றை மனிதனாக தொடங்கி இது முடியுமா முடியாதா அப்படிங்கிறது, இது வேணுமா வேணாமா, இது தேவையா தேவையா, எல்லாம் தேவையிலிருந்து தான் எல்லாம் தொடங்குறது. முதலில் தொடங்குற போது இது வீண் முயற்சிப்பாங்க, வெற்றி பெற்ற போது இது விடாமுயற்சிப்பாங்க சொல்லி நம்ம பிள்ளைங்களுக்கு அவர் பேச்சை கேட்கிற போதே புல்லரிக்கிற மாதிரி வார்த்தைகளை சொல்லி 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 நம்பு, அண்ணன் நம்பிக்கையோட நிற்பேன், என்னை நம்பினவனுக்கு அண்ணன் நேர்மையா இருப்பேன், பெற்ற தாயின் மீது ஆணை, ஒருபோதும் கூட்டணிக்கு போக மாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை யாருங்க சொல்லுவா? இந்த தாய் மொழியின் மீது ஆணைன்னு சொல்றாங்க. இந்த மொழிக்காக இழந்தவர்களை இறந்துட்டாங்க, அந்த இறந்தவங்களை மறந்துட்டவங்க ஆட்சியில் இருக்காங்க. அந்த இறந்தவங்களை நினைவுபடுத்தினவர் அண்ணன் seeman. மொழிக்காக செத்து போனாங்க, இனத்திற்காக செத்து போனாங்க, இந்த மண்ணுக்கு மக்களுக்கு விடுதலைக்கு அத்தனை பேர் செத்து பேர், அத்தனை பேரை யாபப்படுத்துறாங்க. நம்மளோட தலைமுறை யாரு, நம்மளோட முன்னோர்கள் யாரு, நம்மளுடைய மூத்தோர்கள் யாரு, நம்ம எந்த பரம்பரையில இருந்து வந்தவங்க, வெறும் பெருமை பேசிட்டு சாகிறதுக்காக நம்ம இருக்கோம். நாம் சாதி இல்லை, மதம் இல்லை, இனமா மாறினால் ஒழிய இந்த மண்ணில் ஒரு விடுதலை கிடைக்காது என்பதெல்லாம் பேசி, நான் முதலே சொல்றேன், ஒரு பேராசிரியர் போல ஒரு மாலை நேர வகுப்பை அப்படி எடுத்து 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 இன்றைக்கு ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை எல்லா ஊடகங்களும் புறக்கணிச்சாலும் இன்னைக்கு சமூக ஊடகம்னு ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு போய் பாருங்க, சமூக ஊடகத்துல seeman பிறந்த நாள், மாற்றத்திற்கான தலைவன் seeman அப்படிங்கிற வார்த்தை எத்தனை ட்விட் ஓடி இருக்குன்னு போய் பாருங்க. ஏன் இளைஞர்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க? ஒரு அரசியல் விழிப்புணர்வு, கல்வி இலவசமா, மருத்துவம் இலவசம், குடிநீர் இலவசம் எப்படா கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்கிறாங்க. எல்லோருக்கும் 1000 ரூபாய் இலவசமா கொண்டு வந்து கொடுக்கும் போது எல்லாருக்கும் ஒரு தண்ணியை வாங்கி கொடுவாய், தண்ணியை இலவசமா கொடுக்க முடியாதா? யோசிச்சு பாருங்க. எல்லா கிராமங்களுக்கும் தனியார் தண்ணியை விற்கிற போது அரசால இலவசமா கொடுத்துட முடியாதா? எல்லா ஊர்லயும் கிராமந்தோறும் பள்ளிக்கூடத்தை தனியார் தொடங்குற போது அரசு தொடங்க முடியாதா? அரசு செய்ய முடியாத ஒன்றை தனியார் செய்கிறான், தனியார் செய்கிற ஒன்றை ஏன் அரசு செய்ய முடியாது? எல்லாருக்கும் சாராய கடை போகும்போது அதை வேண்டாம்னு சொல்லி தடுக்கும். ஏங்க ரூபா நோட்டு செல்லாதுன்னு நிறுத்த தெரிஞ்ச இந்த அரசால அதிகாரம் ஏன் சாராயம் வேண்டாம்னு நிறுத்த தெரியாதா? அப்ப எது அவசியம், எது மக்களுக்கு தேவைன்னு உணராத அரசு இங்க இருக்குது. அதை மாற்றி அந்த உணர்கிற அரசாக ஒரு மாற்றணும். அந்த மாற்றத்தை கொண்டு வருவது தான் naamtamilarkatchi இருக்குது. இப்படி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை, ஆயுத போராட்டத்தை விட மிக மேலான அறிவாயுத போராட்டத்தை இந்த மண்ணுல போராடி கொண்டிருக்கிற அண்ணன் seeman அவர் விரும்பலனாலும் எங்களோட ஆசைக்கு அவருடைய பிறந்த நாளை நாங்கள் கொண்டாடுகிறோம். அந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவிக்கிறோம். இந்த இசைமதி வலையொலி சார்பாக, உலகத்தமிழர்கள் சார்பாகவும் அவருக்கு மறுபடியும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்களும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் அதான் சொன்னது போல அவர் விரும்பலனாலும் இந்த இனம் விரும்புகிறது. ஏன்னா ஒரு மாற்றம் வரணும். உண்மையிலே பிறந்தநாள் வாழ்த்து எது தெரியுமா? இப்ப சொல்ல வார்த்தை கிடையாது. பிப்ரவரி 7ஆம் தேதி அண்ணன் ஒரு மாநாடு நடத்துறாங்கல்ல, அந்த மாநாட்டில் நம்ம லட்ச லட்சமா வந்து திரள போறோம் பாருங்க, அதுதான் அண்ணனுக்கான பிறந்த நாள் வாழ்த்து. 2026 தேர்தல் நடக்க போது பாருங்க, ஒவ்வொரு தொகுதியிலும் நம்ம வாங்க போற வாக்கு, நம்ம வாங்க போற வெற்றி இருக்கு பாருங்க. 38 லட்சம் வாக்கானது கிட்டத்தட்ட 96 லட்சம் வாக்குகளாக மாறி நின்று சீமான் அரசியலில் மறைக்க முடியாத சக்தியாக மாறி நிற்கிறார் அப்படின்னு தொலைக்காட்சியில பேசணும் பாருங்க. சீமான்ங்கிற பேரை சொல்றதுக்கு எல்லா தொலைக்காட்சி விடும் கூசுது பாத்தீங்களா? பேச்சோட பேச்சா பேசும்போது கடைசியா சீமானை தள்ளிடலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. சீமானை தவிர்த்துடவே கூடாதுங்கிற இடத்துக்கு நம்ம கொண்டு வர்றதா அவருக்கான உடனே உடனே ஒரு சிறந்த பிரதன வாழ்த்தா இருக்கும்னு நினைக்கிறோம். அதை நோக்கி இந்த இசைமதி வலையொலி பயணப்படும். மீண்டும் ஒருமுறை உலகத் தமிழர்கள் சார்பாக எனது உள்ளங்கனிந்த அண்ணன் சீமான், செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு ஒரு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா.